சங்கீதம் ஏழு. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. நியாயத்தீர்ப்பை நியமித்திருக்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. நாள்தோறும் பாவி மேல் சினம் கொள்ளுகிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. நீதிமானை ஸ்திரப்படுத்துகிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. நீதி உள்ளவராய் இருக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. இருதயங்களையும் உள் இருதயங்களையும் சோதித்தறிகிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. என் நீதியின்படி எனக்கு நியாயம் செய்கிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு ஸ்தோத்திரம். என்னில் உள்ள உண்மையின்படி எனக்கு நியாயம் செய்கிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஜனங்களுக்கு நியாயம் செய்ய போகிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாரும் என்னை விலக்கி ரட்சிக்கிற என் தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என் சத்துரு என் ஆத்துமாவை பீறாதபடிக்கு என்னை தப்புவிக்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. பாவி மனம் திரும்பாவிட்டால் தம்முடைய பட்டயத்தினாலே கருக்காகுகிற தெய்வமே உம்மை ஆராதனை செய்கிறோம். பாவி மனம் திரும்பாவிட்டால் நம்முடைய வில்லை நாணேற்றி ஆயத்தப்படுத்துகிற தெய்வமே உம்மை நமஸ்கரிக்கிறேன். நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணி கொள்ளுவேன். ஆமேன்.